என்ன மாதிரி ரொம்ப டல்லா இருக்கீங்க? என்ன பண்ண முடியும்? மைனி கன்சீவா இருக்கிறதுனால அவங்க வேலையும் சேர்த்து நம்ம தான் செய்ய வேண்டியதா இருக்கு.
நான் ஒன்றும் அதுக்கு டல்லா இல்லை. என் வாழ்க்கைக்கு ஒரு விட தெரியாம இருக்கு.
என்னாச்சு, ஏன் இப்படி பேசுறீங்க?
ரேகா, நான் ரெண்டுல ஒன்று கேட்க, எனக்கு கல்யாணம் பண்ணிப்பியா மாட்டியா? எங்க அம்மா வேற அங்க ஒரு பொண்ணை பார்த்து வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காவோ. நான் என்னதான் செய்யட்டும்? மண்டையெல்லாம் தாங்க முடியல, வழியில எங்கேயாவது பிச்சுட்டு ஓடலாம் போல இருக்கு.
எனக்கும் அப்படிதான் இருக்கு. எங்க அம்மையும் எங்க சித்தியும் சேர்ந்து எனக்கு தண்ணி போடுறவன் அவன் இவன் ஒவ்வொரு மாப்பிள்ளையா பாத்துக்கிட்டு இருக்காவோ. எவ்வளவோ சொல்லியாச்சு, மாரியா தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு கேட்கவே மாட்டேக்காங்க.
ஃபைனலாக கேட்க, என்ன பண்ணலாம்? இல்லைனா நான் எங்க அம்மா சொல்ற இருளா என் கல்யாணம் பண்ணிட்டு போக சொல்றியா? இப்படி குனிஞ்சிருந்தா என்ன அர்த்தம்? எனக்கு பதில் சொல்லு, என் வாழ்க்கைக்கு பதில் சொல்லு. மனசார உன்னை லவ் பண்ணனே, நீ இப்படி ஏமாத்துறியே. சொல்லு ரேகா, இப்படி குனிஞ்சிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? என்ன சொன்னாலும் இந்த பொண்ணு குனிஞ்சிட்டு தான் இருக்க போகுது. சரி, நான் நாளையிலேருந்து வேலையை விட போறேன். போதும், நான் பட்டதெல்லாம் போதும்.
நாளைக்கு ராத்திரி பதினோரு மணிக்கு எங்க வீட்டு கொல்லப்புறத்துக்கு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஓடிடுவோம்.
ரேகா, என்ன சொல்ற?
ஆமா, எங்க வீட்டுல ஒத்துக்கிற மாதிரியே தெரியல. எங்க அம்மையும் எங்க சித்தியும் சேர்ந்துக்கிட்டு பாடா படுத்துறாவோ. யாருமே எனக்கு சப்போர்ட் இல்ல. அதனால நம்ம எங்கேயாவது போயிருவோம், அப்புறமா வந்துக்கலாம்.
எங்க அம்மையும் அந்த இருளாயை தூக்கி வச்சுக்கிட்டு தான் ஆடிட்டு இருக்கா. அதனால என் என்னாலையும் ஒன்றும் பண்ண முடியல. சரி, நம்ம போயிருவோம். எங்க அம்மா தான் மீன் வியாபாரம் பார்க்கலாம், அதுக்கு அதே அது ஓட்டிக்கணும்.
எங்க அம்மாவையும் எங்க அப்பாவையும் எங்க சித்தி சித்தப்பா பாத்துக்கிடுவாங்க. ஆம்பளை பிள்ளையா விஜய் இருக்கான், பிரச்சனையே இல்ல. அதனால நம்ம போயிடலாம், அதுக்கப்புறமா வருவோம்.
அப்ப நாளைக்கு பதினோரு மணிக்கு வந்துட்டா?
மெதுவா பேசு, மெதுவா பேசு, விஜய் காதுல விழுந்துற போது.
அவன் காதுல எல்லாம் விழாது, அவன் நல்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். ரொம்ப சந்தோஷமா இருக்க ரேகா அந்த முடிவை கேட்டு.
சரி, எப்பவும் போல சாயந்தரம் வேலை முடிஞ்சதும் வீட்டுக்கு போயிருவோம். அப்புறம் பதினொன்றரைக்கு வந்துரு, சரியா? பதினொன்னுல இருந்து பதினொன்றரை வரை காத்திருப்பேன். அதுக்கப்புறம் நீ வரலனா தூங்க போயிருவேன்.
சரி ரேகா, நான் வந்துடுறேன். ரேகா, ஒரு கண்டிஷன், வீட்டில இருந்து நீ எதுவும் எடுத்துட்டு வரக்கூடாது. இந்த ட்ரெஸ் ஓடி வந்தா போதும், சரியா? அப்புறம் நம்ம மேல களவு கேஸ் கொடுத்துருவாவோ. எனக்கு அடுத்தவங்க காசும் தேவையில்லை.
சரி மாரி.
ஏக்கா மூணு கூட ஊறுகாவை நல்லா லேபிள்லாம் ஒட்டி பாட்டில் அடைச்சாச்சுக்கா.
ஆ சரி, இதை போய் சூப்பர் மார்க்கெட்ல கொடுத்துட்டு வந்துருவோம்.
மூணு கூட போட்டிருக்கோம், ஏன்டா கிட்டன்னு சொல்லிடக்கூடாது அந்த அக்காவு.
அது எப்படி சொல்லுவாவோ? அது ஏதாவது கொண்டு வர சொன்னாவோ?
சரி, ஆளுக்கு ஒரு கூடையை தலையில தூக்கி வச்சுட்டு கிளம்புங்க கிளம்புங்க.
எக்க, உங்க பழக்கடை என்னாச்சு?
பழக்கடையா சுந்தரி, கொஞ்சம் அடைச்சி போட்டிருக்கம்மா. கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கி போடணும். ஊறுகாயில் இறங்கினதுனால பழக்கடையை கவனிக்கவே முடியல. ஆமா, அதுக்கு வாடகை வேற கொடுக்கணும் பத்தியா? ஏதாட்டும் ஒன்றாவது ஓடணும் பத்தியா? ஏதோ கடையில ஏதாவது பிள்ளைகளோட போட்டு தான் பார்க்கணும்.
பிள்ளைகளோட போட்டு பாக்குற அளவுக்கு ஓடுமாக்கா? நீங்க தானே சொன்னீங்க பழம் வாங்கின காசு கூட ஓட மாட்டேங்குன்னு. இதுல பிள்ளைகளோட போட்டீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும். உங்களுக்கு நீங்க கடன் வாங்கி தான் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்க முடியும்.
நீ சொன்னதும் சரிதான். என்ன செய்யனே தெரில. அடைச்சி போட்டாலும் ஒரு சனமும் வராதுல்ல, கடை மூடிட்டாவும் நினச்சிக்கிடுமே.
ஏக்கா நானும் கீதாக்கும் வேணா பழக்கடையை போய் பார்த்துக்கிடுவோமா அப்பப்போ?
ஏமா அங்க இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பழத்தையும் திங்கிறதுக்காமா?
ஏக்கா நான் நல்லா திருந்தி எடுத்து இருக்கலான்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் என்னை இப்படியே பேசுதீங்களாக்கா.
சரிட்டி சரிட்டி, கொஞ்சம் பழம்லாம் வாங்கி போடுதேன். நம்ம அஞ்சு பேரும் மாத்தி மாத்தி பார்த்துக்கிடுவோம், சரியா?
அப்போ நம்ம பழக்கடை வச்சுருக்கோம், ஊறுகாய் கடை வச்சுருக்கோம், அப்படி நம்ம தொழிலதிபர் ஆகிட்டோமோக்கா.
ஏய், ரொம்ப கனவு காணக்கூடாதுடி, செயல தான் இறங்கணும்.
சுந்தரி சொன்னால் சரியாக தான் இருக்கும்.
எம்மாடி இங்க பாருங்கட்டி ஊர்கா கூட்டம் தலையில கூட வச்சுட்டு பிச்சை எடுக்க கிளம்பிட்டாளுவோ.
ஓ, உங்கள் ஊர்லெல்லாம் ஊறுகாய் வச்சு பிச்சை எடுப்பாவளோ? தயவு செஞ்சு ஓடிருங்க, இங்கேருந்து ஒரு எட்டு எதிர்ச்சுன்னா அவ்வளோதான்.
எட்டி மிதிப்பாளாம எட்டி மிதிப்பா, மிதிக்கிறதுக்கு தானே என்னை பெத்து விட்டுருக்காவோ. காலை தரிச்சு போடுவேன் தரிச்சு. ஆமா, இது யார் இடம் நினைச்சீங்க? என்னை கெட்டிக்க போற சரவணன் இடம். இன்னும் இங்கெல்லாம் ஊறுகா போடக்கூடாது அவர் சொல்லி விட்டாரு.
அவர் எங்ககிட்ட வந்து சொல்லட்டும், நாங்கள் பார்த்துக்குறோம், சரியா?
உங்களை மாதிரி சில்லற பயவுகள்கிட்ட அவர் பேச மாட்டாரு. என்னைய தான் சொல்ல சொன்னாரு.
ஓ, சில்லறையை பார்க்கறதுக்கு சில்லறை வந்திருக்கோ.
ஏய், நீ ரொம்ப பேசிட்டு இருக்க. ஏய் பிச்சைக்கார கூட்டங்களா, நாளையில இருந்து இங்க ஊறுகா போடுறத பார்த்தேன் சட்டி புட்டியெல்லாம் அடிச்சு விரட்டிடுவேன். இப்பதான் எனக்கு புரியுது நீ எதுக்கு இந்த சைக்கோ சரவணனை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டேன்னு. சொத்து சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் ஒத்துருக்க, இப்பதான் நல்லா தெரியுது. எம்மாடி கண்டுபிடிச்சிட்டாவோ சிபிஐ ஆபீசரு மரமண்ட மக்கு, இதையே இப்பதான் கண்டுபிடிச்சியாக்கும்.
ஏ பானுமதி, ரொம்ப ஆணவத்தில் ஆடாத, ஓடிரு.
ஒரு மனசை என்ன நாள் ஆடலாம், கதகளி ஆடலாம், குச்சிப்புடி ஆடலாம், பரதநாட்டியம் கூட ஆடலாம். ஆணவத்துல ஆடனா அழிஞ்சு போயிருவேன். எம்மாடி இவ பெரிய விஜய், விஜய் பட டைலாக் எல்லாம் பேசுறா. ஆளு மூஞ்சியும் பாரு, கருகி போன மண்டை.
பங்கஜக்கா வாங்க போவோம். இந்த பைத்தியத்துக்கிட்டலாம் பேசிக்கிட்டு இருந்தா நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும்.
கடைசியா சொல்றேன், நாளையில இருந்து இங்க ஊறுகாய் போடுறத பார்த்தேன் அடுப்பு கிடுப்புல அடிச்சு நொறுக்கி போடுவேன்.
இங்கே தான் போடுவோம். அப்படி ஏதாவது எங்களுக்கு தொந்தரவு பண்ணால் தலைகளை கட்டி இந்த மரத்தில் தொங்க விட்டுருவேன்.
தொங்க விடுவாளாம தொங்க.
ஏக்கா நான் ஜெயிலுக்கு போயிருந்தேங்க்கா. என் பிள்ளைய நல்லா பார்த்துக்கிடுவீங்களா நீங்கள் எல்லாரும்?
ஏமிட்டி அப்படிலாம் பேசுத?
இந்த குண்டுமணி ரொம்ப டார்ச்சர் பண்ணுது, என்னால் தாங்க முடியல. அதான் பேசாமல் ஏதாவது பண்ணிடலாமான்னு பார்க்கேன்.
அவ கிடக்கா சில்லற, நீ வாட்டி போவும்.
ஊறுகா ஊறுகா நெட்டவள்ளிக்கு அங்க ஊறுகா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் வாங்குங்க. சே, வெயில் என்ன மண்டைய பொழக்கு ஆரம்பிச்சுட்ட வெயில் காலம். எம்மா தலை கொண்டு இருக்க முடியல, என்ன வெயில் அடிக்கி.
ஆமா பங்குசு, இனி நவம்பர் மாசம் வரைக்கும் இந்த வெயில தான் போட்டு நம்மள புரட்டி கிடக்கும் போ.
எல்லாரும் நிறைய தண்ணி குடிங்க. நான் ரொம்ப குளிரானதெல்லாம் சாப்பிடாதுங்க, அப்புறம் சளி பிடிச்சி காய்ச்சல் வந்துடும். சாதாரண தண்ணி நிறைய குடிச்சாலே உடம்பு சூடெல்லாம் குறைஞ்சிரும். தண்ணிலாம் ரொம்ப குடிக்காம விட்டுட்டீங்கன்னா மஞ்சள் காமால அது இதுன்னு வந்துடும். அதனால நம்ம வெயில் காலத்துல நல்லா நிறைய தண்ணி குடிச்சிருங்க, குளிர் தண்ணி குடிக்காதியோ. ஆமா, லீவு விட்டதுன்னா சின்ன பிள்ளைகளோட வெயில விளையாட விடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா விளையாட விடுங்க. சாயந்தரம் போல வெளியே விட்டா போதும்.
அதை விட முக்கியமான விஷயம், பிள்ளைகளோட தனியாக ரோட்டில் விடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு கண் பார்வையிலே வச்சுக்கிடுங்க.
ஆமா, எப்பா நமக்கே தாங்க முடியல, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வெயில் தாங்க முடியுமா?
ஏக்கா கூடிய சீக்கிரம் நம்ம ஊறுகாய் கம்பெனிக்கு ஒரு வண்டி எடுத்து வண்டி நிறைய ஊறுகாய் வச்சு நம்ம போய் போடணும்க்கா. ஆமாம், இப்படி வெயிலெல்லாம் நடக்கக்கூடாது, பாவமாக இருக்குது.
ஆமா, பாவமா தான் இருக்கு. சார் என்ன வெயில், வண்டி கிண்டி பிடிக்கணும்னா இப்போ ஒரு ஆட்டோக்கு இரநூத்தம்பது ரூபா கேட்பான், அவளை எப்படி கொடுக்க முடியும்? இருக்கட்டும் சுந்தரி, கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைச்சது நிலைக்காது. பரவாயில்ல, நம்ம அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு முன்னேறுவோம்.
ஏம்மா நீ ஏன் கல்லால் உட்கார போற?
ஆமா சம்மந்தி அம்மா அப்படித்தான் சொன்னாவோ.
கவனமா இருந்துக்கோ சரியா? கண்ணுக்குன்னு தெரியாதுன்னு ஐநூறுரூவாக்கு பதிலாக நூறுரூவாயை வாங்கி உள்ள போட்டுறாத.
தாய்க்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு நீ வளரல, போ போய் சாமாவை அடுக்கு.
கண்ணம்மா, எதுக்கும் அம்மா மேலே நீ ஒரு கண்ணு வச்சுக்கோ, அதுக்கு சரியா ஒன்றும் புரியாது.
சரி ஆரஞ்சத்தான். ஆரஞ்சத்தான், ஏஞ்சல் அக்கா கூட யாரும் இல்லையா?
இல்லை, நான் மதியானத்துக்கு மேலே வீட்டுக்கு போயிடுவேன். நீயும் அம்மாவும் பார்த்துக்கிடுங்க.
சரி ஆரஞ்சத்தான்.
திங்கட்கிழமை இந்த பள்ளிக்கூடம் போற பிள்ளைகளுக்கும் பேனா பென்சில் வாங்க வரலாம்ல.
கல்லால உட்காந்தா புலம்ப கூடாது, அமைதியா இருங்கத்த. என்ன சாக்லின் அக்கா இல்லையா?
அவிய ஊருக்கு போயிருக்காவோம்மா. என்ன இது கூட கூடையா ஊறுகாயா?
ஆமாம் ஆரஞ்சு பாட்டி, மூணு கூட ஊறுகாய் இருக்குது. இந்தாங்க எடுத்து உள்ள அடுக்கி வைங்க. ரூபாயை பற்றி நாங்கள் சாக்லேட் கடை பேசிக்கிட்டோம்.
இம்பிட்டு ஊறுகாய அடுக்க எங்க இடம் இருக்கு? நாலு மட்டும் வச்சுட்டு மித்ததை எடுத்துட்டு போங்க.
ஏக்கோ இவங்க கேட்டாவோ, சாக்லின் அக்கா தான் கேட்டாவோ, மூணு கூட தான் கொண்டு வந்திருக்கோங்க. கஷ்டப்பட்டு செஞ்சு கொண்டு வந்திருக்கோம் கடனை உடனே வாங்கி.
ஏம்மா ஒரு ஆளு இழிச்சு வாயா கிடைச்சிட்டா நீங்க அம்பிட்டையும் இங்க கொண்டு வந்து கொட்டிடுவீங்களா? பழசு இன்னும் விற்கல.
ஆரஞ்சத்த சாக்லின் அக்கா தான் கேட்டாவோ, நீங்க சும்மா இருங்க.
ஏம்மா உனக்கு ஒண்ணுமே தெரியாதும்மா.
எனக்கு தெரியும், நீங்க சும்மா இருங்க. நீங்க வச்சுட்டு போங்க.
ஏட்டி தேவையில்லாம பேசாத, கூடையெல்லாம் தூக்கிட்டு போ சொல்லு. ஏம்மா நீங்க எடுத்துட்டு போங்கம்மா, உங்களை பார்த்தால் எனக்கு எரிச்சலா இருக்கு.
ஆகாஷ் அம்மா ஏன் இப்படி பேசுதுங்க? நாங்க சாக்லின் அக்காட்ட பேசிட்டோம். கஷ்டப்பட்டு பண்ணிட்டு வந்தது இப்படி பண்ணாதுங்க, தள்ளுங்க.
ஏம்மா காலையில வியாபாரம் நடக்க வேண்டிய நேரத்துல இப்படி செய்யாதீங்கம்மா, எடுத்துட்டு போங்கம்மா.
ஆரஞ்சு கிளவி இவ்வளவு சொல்லுங்க கேட்கவே மாட்டுக்கு. சாக்லேட் அக்காவுக்கு போட போடுங்க.
சாக்லின் அக்கா பிளைட்ல போயிட்டு இருப்பாங்க, போன் எடுக்காது.
அவ்வளோ எதுக்கு யோசிச்சுட்டு கூடையை வச்சுட்டு கிளம்புவாங்கக்கா.
கூடையெல்லாம் வச்சீங்கன்னா தூக்கி வெளியே போட்டுருவேம்மா, சொல்லிப்புட்டேன்.
யோ ஆரஞ்சு கிளவி என்ன ஓவரா பேசிட்டு இருக்கீங்க?
மரியாதை மரியாதை முக்கியம்.
ஏக்கா உங்களுக்கு தான் தெரியும்ல அக்கா, எங்களை புதுசா தெரியாத ஆள்கள்ட்ட பேசுற மாதிரி பேசுதீங்க. நாங்க அவங்க கிட்ட பேசிக்கிறத நீங்க தள்ளுங்க.
இப்போ இது ஏன் பொறுப்புல இருக்கிற கடமா, நான் என்ன சொல்றேனோ அதுபடி காலுங்க. அவங்க ஒரு வாரம் கழிச்சு வருவாவோ, அப்ப நீங்க வந்து கொடுங்க.
யாரமண்டல் கிழவி ஒரு வாரம் கழிச்சு கொடுக்கணுமாமே. ஊறுகாயை பிரஸ்ஸா போட்டு போட்டு விற்கணும். சும்மா சும்மா அப்படியெல்லாம் பண்ண முடியாது. தள்ளு, நாங்க வச்சுட்டு போறோம்.
நீங்க எல்லாருமே ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்கீங்க, வெளியே போங்க.
நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. தலைங்க நாங்கள் உள்ள வைக்க போகிறோம்.
வச்சுட்டு போங்க, அம்பிட்டி எடுத்து குப்பையில கொட்டுவேன்.
குப்பையில கொட்டுவியா? நாங்க உசுரை கொடுத்து கடனை உடனே வாங்கி ஊறுகாய் போட்டிருக்கோம். குப்பையில கட்டுவாளாம குப்பையில. இந்த கேடி வாங்கிக்கோ மீதி.
எம்மா மிதிச்சு புட்டாளே.
வாங்கிக்கோ மீதி. சுந்தரி வேண்டாமட்டி, சுந்தரி பகைய சம்பாதிக்காத வேண்டாமட்டி.
சும்மா இருங்கக்கா. இந்த கிழவிக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் நம்ம ஊறுகாயை குப்பையில் கொட்டுவாங்க. இருட்டி நானும் வரேன். அடி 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 மண்டையில் அடி மண்டையில் அடி.
எங்க ஊர்காவைய கொட்டுவேன்னு சொன்ன கிழட்டு பூதமே. ஏக்கா வேண்டாம், விட்டுருங்க ஏக்கா விட்டுருங்க.
வீராங்கனை நான் மட்டும் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? நானும் வரேன். எங்க ஊர்காய குப்பையில கொட்டுவியா? எங்க ஊர்காய குப்பையை கொட்டலுவியா? போலீஸ் வாங்க வாங்க வாங்க, என்னைய அடிக்க. எட்டி வேண்டாம் பட்டி, சாக்லேட் அக்கா வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கிடும். வாங்கட்டி ஊறுகாய் கெட்டலாம் போவாது.
எக்க அந்த கிழவி விக்கு வச்சிருக்குக்கா ஆரஞ்சு கலர்ல. இங்க பாருங்க மொட்டை கிழவி.
எம்மா முடிய புடுங்கிட்டாளே.
ஆரஞ்சு கலர்ல முடி உனக்கு தேவையா? உனக்கு தேவையா? எங்க ஊர்காயை தூரப்படுவியா? தூரப்படுவியா?
வேண்டாம், விட்டுருங்க விட்டுருங்க.
கிளவி மண்டையில மீதி.
நீ தொண்டையில மீதி. யாத்தே கொலை கேஸ்ல உள்ள பேருவாளுவோ போல தெரியுதே எக்காவ்.
ஜிலேபி கொண்ட கிளவி, உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்? எங்க ஊறுகாயை வெளியே எறிவியா?
வேண்டாம், விட்டுருங்க விட்டுருங்க. ஒழுங்கா கூடைய வாங்கி வச்சிருக்கலவி. கொள்ளுதானே கொள்ளுதாளுவளே.
சரி, கிளவியை போட்டு அடிச்சது போதும். இப்போ கிளவி பழைய மாதிரி எப்படி இருந்ததோ அப்படி தூக்கி வைங்க, வாங்க போவோம். ஆரஞ்சு பாட்டி, இந்தாங்க உங்க பொன்முடி. இருங்க, நானே வச்சு விடுதேன். ஆரஞ்சு பாட்டி, மனசில் எதையும் வச்சுக்கிடாதுங்க. இந்த மூணு கூடையும் வச்சுட்டு போகிறோம். ஏதாவது குப்பையில குப்பையில கிடக்கிறது பார்த்ததுன்னா இப்போ விழுந்ததை விட பயங்கரமாக அடி விழும். மிச்சத்துக்கு ஜாக்லினா கட்ட பேசிக்கிடுவோம். வரட்டுமா?
சரிம்மா. ஏம்மா இப்படி போட்டு அடிச்சிருக்காளவுலையா ஆரஞ்சு மண்டையன் அம்மாவை பயமா இருக்கு, என்ன பிரச்சனை வரப்போதோ. அதெல்லாம் ஒண்ணும் வராது. அது பேசின பேச்சுக்கு தான் லேசா நாலு அடி.
லேசாடி இன்னும் ரெண்டு அடி அடிச்சிருந்தா மேலே போய் சேர்ந்துருக்கும்.
அதெல்லாம் எப்படி நேக் பார்த்து அடிக்கிறோன்னு எனக்கு தெரியும்க்கா. வாங்க போவோம்.
ஏக்கா எதுவும் மனசுல வச்சுக்கிடாதுங்கக்கா, சின்ன பிள்ளைகளும் தெரியாம பண்ணிட்டு. ஆமாம்மா, எல்லாருமே சின்ன பிள்ளைகள் தான். வாயில விரல கொடுத்தா கடிக்க தெரியாதும்மா. சரிம்மா, நீங்க போயிட்டாங்க. ரொம்ப கோவத்துல இருக்கு போலயே சார், பாவம். ஆரஞ்சு உங்களுக்கு தேவையா? முதல்ல வாங்கி வைக்க வேண்டியதானே? அவங்க எல்லாம் ஜாக்லின் அத்தைக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஜாக்லின் அத்தை தான் ஊர்ல கேட்டிருந்தாவோ. தேவையில்லாம இப்படி அடி வாங்கிட்டீங்களே. சம்மந்தி வரட்டும், இதை நான் பெருசு பண்ணாம விடவே மாட்டேன். என்ன பண்ண போறீங்க? போங்க. என்னையவே அடிச்சு புட்டாளுவல்ல, இருக்கட்டும்.